الحمد لله، الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، واذكروا الله كثيرا لعلكم تفلحون. وقال نبينا صلى الله عليه وسلم: أربع من أعطيهن فقد أعطي خير الدنيا والآخرة، إلى آخر الحديث. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்தோம். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அஹமது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான இன்றைய ஜும்மாவுடைய பயானின் தலைப்பாக நாவின் தீமையும் நன்மையும் என்ற தலைப்பில் சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு மோமினும் விரும்பக்கூடியது என்னவென்றால், துன்யாவுடைய ஹைர், துன்யாவுடைய சிறப்பும் கிடைக்க வேண்டும், ஆகிரத்துடைய சிறப்பும் கிடைக்க வேண்டும். துன்யாவும் நமக்கு சிறப்பாக அமையணும், ஆகிரத்தும் சிறப்பாக அமையணும். இதுதான் ஒவ்வொரு மோமினும் விரும்பக்கூடியது. எனவே தான் அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்லுவான், மோமின்கள் எப்படி துஆ செய்வார்கள்? ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தன் வகினா அதாபன்னார். யா அல்லாஹ், இந்த உலகத்திலும் எனக்கு நல்லதை கொடு, ஆகிரத்திலும் நல்லதை கொடு என்று துஆ செய்வார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் எல்லா விதமான ஹைரையும் கொடுப்பான்னு சொல்கிறான். அப்போ துன்யாவுடைய ஹைரும் துன்யாவுடைய சிறப்பும் ஆகிரத்து சிறப்பும் கிடைக்க வேண்டும் என்றால் எப்படிப்பட்ட பாக்கியம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று பார்க்கின்ற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மோமினுக்கு நான்கு பாக்கியங்கள், நான்கு நிஅமத்துகள் கிடைத்துவிட்டால், எத்தனைங்க? ஒரு மோமினுக்கு நான்கு நிஅமத்துகள் கிடைத்துவிட்டால் அவனுக்கு துன்யாவுடைய எல்லா பாக்கியம் கிடைத்துவிடும், ஆகிரத்துடைய எல்லா பாக்கியம் கிடைத்துவிடும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அர்பவுன் மன் உதியஹுன்ன ஃபகத் உதிய ஹைரத் துன்யா வல் ஆஹிரா. நான்கு பாக்கியங்கள் கிடைத்துவிட்டால் துன்யாவுடைய எல்லா பாக்கியம் கிடைத்த மாதிரி, ஆகிரத்தில் எல்லா பாக்கியம் கிடைத்த மாதிரி. அது என்ன நாலு பாக்கியம்? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கல்பன் ஷாக்கிரா, அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்யக்கூடிய, நன்றி செலுத்தக்கூடிய கல்பு. அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். எதனால? உள்ளத்தால நன்றி செலுத்தணும். ஒன்று. இரண்டாவது பாக்கியம் வலிசானன் ஜாக்கிரா, அல்லாஹ்வை ஜிக்ர் செய்யக்கூடிய நாவு, ஜிக்ரில் திளைத்திருக்கக்கூடிய நாவு. மூன்றாவது கஷ்டங்களை சகித்து கொள்ளக்கூடிய உடல். ஏன்னா அந்த உலகத்தில் கஷ்டம் இருக்கும், நஷ்டம் இருக்கும், நல்லது கெட்டதாக இருக்கும், சகிப்போம், சகித்து கொள்ள வேண்டும். அப்போ கஷ்டங்களை சகித்து கொள்ளக்கூடிய உடல். நாலாவது சாலிகான மனைவி. இந்த நான்கு பாக்கியங்கள் ஒருவனுக்கு கிடைத்து விட்டால் துன்யாவுடைய எல்லா பாக்கியம் கிடைத்த மாதிரி, ஆகிரத்தில் எல்லா பாக்கியம் கிடைத்த மாதிரி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ் தஆலா நமக்கு அந்த நான்கு பாக்கியத்தை தந்தருள்வானாக. இந்த நான்கு பாக்கியங்களில் நாம் இப்போ எடுத்துக்கொண்ட சப்ஜெக்ட் என்ன? வலிசானன் சாக்கிரா, அல்லாஹ்வை ஜிக்ர் செய்யக்கூடிய நாவு. இந்த நாவு இருக்கிறதே, இந்த நாவு என்னங்க? அல்லாஹ்வை ஜிக்ர் செய்யக்கூடிய நாவாக மாறிட வேண்டும், ஜிக்ரில் திளைத்திருக்கக்கூடிய நாவாக மாறிட வேண்டும். இதை பற்றி நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு விரிவாக பார்க்கலாம். பொதுவாக நாவு இருக்கிறது, நாக்கு இருக்கிறது, நாவு. இந்த நாவு இருக்கிறதே அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு நியாமத். அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லுவான், அலம் நஜஅல் லஹு ஐனைனி வலிசானம் வஷபத்தைனி. நான் மனிதனுக்கு நியமத்தாக கொடுத்திருக்கின்றேன் இரண்டு கண்களை, இரண்டு உதடுகளை, நான் பேசும் நாவை கொடுத்திருக்கின்றேன். இதே போன்று அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே பல்வேறு இடங்களில் சொல்லுவார், நான் மனிதனுக்கு பார்க்கின்ற கண்ணை கொடுத்திருக்கின்றேன், கேட்கின்ற காதை கொடுத்திருக்கின்றேன், சிந்திக்கின்ற உள்ளத்தை கொடுத்திருக்கின்றேன். இப்படி அல்லாஹு தாலா நம்முடைய உடலில் உள்ள நியமத்துகளை அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லுவார். அல்லாஹ்வுடைய நியமத்து நிறைய இருக்கு. நம்முடைய உடலில் எவ்வளவு நியமத்து இருக்கிறது, தலையிலிருந்து கால் வரைக்கும். இந்த நியமத்துகளில் மிக முக்கியமான ஒரு நியமத்து இருக்கிறது, நாவா இருக்கின்றது. நம்முடைய உடலில் கண் இருக்கு, காது இருக்கு, கை இருக்கு, கால் இருக்கு, எல்லா உறுப்புகளும் இருக்குல்ல. இந்த உறுப்புகளோடு நாவை நாம் கொஞ்சம் ஒப்பிட்டு பார்க்கணும். நாவு எவ்வளோ பவர் உள்ளது சொல்லி. கண்ணு வயசாக வயசாக என்ன ஆகிடுங்க, பவரு குறைஞ்சிடும். 40 வயசு ஆனால் சாலாஸ்திரம், 40 வயசானா சாலாஸ்திரம், கிட்ட பார்வை தெரிய மாட்டுது, கண்ணு மக்களாக தெரியுது. 50-60 வயசு கூட கூட பவர் குறைஞ்சிட்டே போயிடும். கண்ணுடைய பவர் வயசா வயசாக குறைஞ்சிட்டே போயிடுதா? காது வயசா வயசான சிங்க அதுவும் கம்மியாக போயிடுது. கை பாருங்க, வயசான வயசானா விட்டு வெயிட்டு தூக்க முடியாது. காலு சொல்ல வேண்டியதே இல்லை, மூட்டு வலிங்க, மூட்டு வலி ரொம்ப நிற்க முடியாது. அப்போ இந்த உறுப்புகள் எல்லாம் பார்த்தா வயசா வயசா பவர் குறைஞ்சு போகுது. நாவு பாருங்க, குறையுதா? நாவு பவரே குறையாது. எப்படின்னா குறைஞ்சிருக்கா? எவ்வளோ நாவை யூஸ் பண்ணுறோம். சொல்லப்போனால் வயசா வயசா நாவு பவரு என்ன செய்யுங்க, பவர் கூடும். இந்த வயசானவர் சும்மா இருக்க மாட்டேறப்பா, லொட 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 பேசிட்டு இருக்காரு. அப்போ வயசா வயசா பவர் எது கூடுதுங்க? நாக்கு கூடுது. அப்போ அந்த அளவுக்கு பவர் உள்ள ஒரு ஞாபகத்தான் இந்த ஆக்கியிருக்கான். அதனால தான் அல்லாஹ் தாலா இந்த கண்ணை பார்த்தா கண்ணை வெளியில் தெரியுது இல்லை, சுதந்திரமாக பவர் இல்லை, கட்டுப்பாடு இல்லை. காது வெளியே நல்லா தெரியுது, கை தெரியுது, காலு தெரியுது, நாக்கு தெரியுதா? பக்கத்தில் பாருங்க, நாக்கு தெரியுதா அவருக்கு? அவருக்கு தெரியுதா? தெரியுது, நாக்கு தான் நான் பேசுறது தெரியுது. இப்போ வாய் திறந்தா தான் தெரியும். இப்போ அல்லாஹ் தாலா இந்த நாக்குக்கு மட்டும் கட்டுப்பாடு போட்டான். சுதந்திரம் இல்லை, கட்டுப்பாடு. என்ன கட்டுப்பாடு? 2 கேட் போட்டான். ஒன்று சாஃப்ட்வேர் கேட்டு, இன்னொன்று ஹார்ட்வேர் கேட்டு. சாஃப்ட்வேர்னாங்க முதல்ல உதடு, அப்புறம் கெட்டியான பவர், இது 32 பல்லு, அதுக்குள்ளே விட்டா அல்லாஹ் தாலா. அப்போ என்ன அர்த்தம்?
உலமா பெருமக்கள், அறிஞர் பெருமக்கள் சொல்றாங்க, அல்லாஹ் தஆலா ஏன் இதை உண்டா வச்சான்னு சொன்னா, பயங்கரமான ஆயுதம் இது. வெளியில் திறந்தான்னு சொன்னா அதுல பலவிதமான நன்மை ஏற்படும், தீமை ஏற்படும். அதனால உள்ள கட்டுப்பாடு. உருதுல சொல்லுவோம், பஹலே போல்னே சே பஹலே கியா கர்னா, தோல்னா. என்ன செய்யணும்? தோல்னா. என்ன பேசலாம்னு சொல்லி, எவ்வளோ பேசலாம், எவ்வளோ பேசலாம், எப்படி பேசலாம், முதல்ல என்ன பண்ணிக்கணும்? தோல்னா, எடை போட்டுக்கணும். அப்புறமா மூ கோல்னா, பஹலே தோல்னா, அப்புறமா கோல்னா, அப்புறமா போல்னா. இல்லைன்னா நரகத்தில் ஜல்னா. என்ன ஆயிடுங்க? தோல்னா, கோல்னா, போல்னா. இது இல்லைன்னா என்ன ஆயிடும்? தோசகமே ஜல்னா. இது நான் சொல்ல, ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க, ஹதீஸில் வருகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹல் யுகிப்புன் நாஸ ஃபின் நாரி அலா வுஜூஹிஹிம் இல்லா ஹஸாயிது அல்சினதிஹிம். நரகத்தில் போடப்படுவதற்கு பல பாவங்கள் இருக்கிறது, பல காரணங்கள் இருக்கிறது. அதிகமாக என்ன எது காரணம் சொன்னா இந்த நாக்குத்தனம். நரகத்திற்கு போவதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. அதில் அதிகமான காரணம் யாருன்னு சொன்னா இந்த நாவின் தீமை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜுக்கு சென்ற பொழுது எப்படி சொர்க்கத்தெல்லாம் பார்த்துருந்தாங்கல்ல, அதே மாதிரி நரகத்தையும் பார்த்துருந்தாங்க. நரகத்தில் என்னென்ன அதாபு நடக்குதுன்னு சொல்லி பல்வேறு அதாபுகள். எல்லாருக்கும் ஒரே மாதிரி அதாபு கிடையாது, அவங்க அவங்களுடைய பாவத்திற்கு ஏற்ப. அப்போ ஒரு கூட்டத்தாரை பார்க்குறாங்க நரகத்தில். அல்லாஹ் தாலா அவங்களுடைய கை விரல்கள் நகை இருக்குல்ல, இந்த நகம் நீட்டுக்கிட்டு இருக்கு, செப்பு நாளான நகம், செப்பு நகம். அந்த நகத்தை கொண்டு முகத்தை தீர்க்கிறாங்க, முகத்தை கீறுறாங்க, உலகத்தை கீறுகிறாங்க, ரத்தம் வடியுது. அதான் அதாபு அவங்களுக்கு. அப்போ ரசூல்லா கேட்டாங்க, கூட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வராங்க, இவங்க ஏன் என்ன எதனால் இப்படி அதாப் கொடுக்கப்படுது? இப்போ ரசூல்லா சொன்னாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இவர்கள் உலகத்தில் வாழுகின்ற பொழுது கீபத் செய்தாங்க, பிறருடைய குறைகளை அவர் இல்லாத போது அவருடைய குறைகளை பற்றி பேசுவாங்க. அதிகமாக என்னங்க கீபத்து, நல்ல தொழுகையாளர் இருப்பார், ஹாஜியாக இருப்பார், பல உம்ரா செய்திருப்பார். ஆனால் அப்படி பேச்சவர் பேச அப்படியே பேசும்போது அவரை பற்றி புறம் பேச வந்துடும்.
புறம் பேசுவது என்பது அவ்வளோ பயங்கரமான குற்றம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் ஒட்டகத்தில் பயணம் போயிட்டுருக்காங்க. அப்போ 2-3 கபரு பக்கத்தில் சைடில் வருது. அந்த கபரை கடந்து போகும்போது ரசூலுல்லாஹ்வுடைய ஒட்டகம் அப்படியே மிரள ஆரம்பிக்குது. இப்போ சஹாபாக்கள் கேட்டார்கள், யார் ரசூலுல்லாஹ், ஏன் உங்கள் ஒட்டகம் மிரளுது? இப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த 2 கபர் இருக்குல்ல, இந்த 2 கபரில் உள்ளவர்களுக்கு அதாபு கொடுக்கப்படுகிறது, அந்த சத்தம் கேட்டு மிரளுதுன்னு சொல்கிறாங்க. ஒரு பெரிய பாவம்லாம் இல்லை, நம்ம சாதாரண நினைக்கிற பாவம். ஆனால் அதாபை பொறுத்து பெரிய பாவம். சாதாரண பாவம் நம்மளுக்கெல்லாம். உதாரணம் பிஷா போகிறோம், இஸ்திஞ்சா சுத்தம் செய்யாமல் வந்துடுறது. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒருவர் இஸ்திஞ்சா செய்து பிஷா போயிட்டு சுத்தம் செய்யாமல் இருந்தால் அதனால் ஒரு அதாப் கொடுக்கப்படும். இன்னொருத்தர் கீபத் செய்தார். நம்மளாம் அந்த புறம் பேச சாதாரண நினைக்கிறோம், எல்லாத்தையும் பேசிட்டு நமக்கு ஏங்க வம்பு விடுங்க அப்படி பேசுறது. அவரை பற்றி இல்லாத பொல்லாத பேசி அவர் மனசு புண்படுற மாதிரிலாம் பேசிட்டு, இல்லாத அவர் இல்லை இங்கே அப்படி செய்கிறார் இப்படி செய்கிறார், அங்கே போனார் இங்கே போனார், அவனுக்கு என்ன பாயுது அதனால் பேசிட்டு சரி விடுங்க நல்லா பார்த்துக்கிறேன், நம்மளுக்கு ஏன் வம்பு அப்படின்னு. உண்மையில வம்பு இருக்கா இல்லையா? கபரில் அதாவது கொடுக்கப்படுகிறது கீபத் செய்வதனால். அப்புறம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நரகத்திற்கு செல்வதற்கு மறுமையில் அதாபு கொடுக்கப்படுவதற்கு அதிகமாக காரணமாக இருப்பது நாவு. எனவேதான் நாவு என்ன செய்யுங்க, கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க மூமின்களை பற்றி, மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி ஃபல்யகுல் கைரன் அவ் லயஸ்முத். யார் அல்லாஹ்வின் மீதும் மறுமை நாளின் மீதும் நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ, அல்லாஹ் ஒருத்தர் இருக்கிறான், நாளை மறுமையில் ஒன்று இருக்கு அப்படின்னு உண்மையில் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால், யகீன் இருந்தால் தேவையில்லாம பேசாதீங்க, நல்லதை பேசுங்க, தேவைப்பட்டா பேசுங்க, அல்லது பேசாமல் வாய் மூடிட்டு இருங்க. அப்போ முதல்ல சொன்ன மாதிரி நாம் தேவைப்பட்டால் பேச வேண்டும், இல்லை என்றால் மௌனமாக இருந்துடணும். அப்படி இருந்தால், அப்படி நம்ம கண்ட்ரோல், நம்முடைய நாவை கண்ட்ரோல் படுத்தி கொண்டால் அல்லாஹ் நம்முடைய தர்ஜா எந்த அளவுக்கு உயர்த்துகிறான் தெரியுமா? குர்ஆன் ஷரீஃபிலே ஒரு சூரா இருக்கிறது, 114 சூறாவில் ஒரு சூரா, 21வது ஜூஸு, உத்துலுமா ஜூஸு. அதில் ஒரு சூறா இருக்குது. அந்த சூறாக்கு பேர் லுக்மான், சூரத்து லுக்மான். லுக்மான் என்பவர் ஒரு இறைநேசர் இருந்தார்கள். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவோம்.
வரலாற்றிலே அவர் குறிப்பிடுவது லுக்மான் ஹக்கீம்னு சொல்லுவாங்க. லுக்மான் ஹக்கீம் தத்துவ ஞானி, தத்துவ ஞானி. அல்லாஹ் தாலா அவர் பேரில் சூறா இறக்கி அவரை பற்றி அந்த சூறால சொல்கிறான். வயது கால லுக்மானு வயது கால வயது ஆத்தைனா லுக்மான் ஹிக்மத வயது ஆத்தைனா லுக்மான் ஹிக்மத. லுக்மான் அவர்களுக்கு நாம் தத்துவ ஞானத்தை கொடுத்தோம், அவரை தத்துவ ஞானியாக்கி விட்டோம். அவர் பேசினார்னு சொன்னா, வாய் திறந்தார்னு சொன்னா அப்படியே முத்துக்கள் உதிரும். பாயிண்டாக பேசுவார், பேசாமல் இருப்பார். அவருடைய பேச்சை கேட்பதற்காக கூட்டம் கூட்டமாக மக்கள் வருவார்கள், தூரத்திலிருந்து தான் வருவாங்க. தத்துவ ஞானி, அவ்வளோ தத்துவம் பேசுவார். ஆனால் அவருடைய பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா, பழைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா ஆடு மேய்க்கக்கூடியவராக இருந்தார். ஒருத்தர்கிட்ட ஆடு மேய்க்க, இடையர் ஆடு மேய்க்க, கூலிக்கு ஆடு மேய்ப்பார். அவருக்கு இவ்வளோ பெரிய தரஜா எப்படி கிடைத்தது என்று பார்க்கின்ற பொழுது அவர்கிட்ட கேட்டாங்க, நீங்கள் சாதாரண ஆடு மேய்ச்சிட்டு இருந்தீங்களே காட்டில் போய், இவ்வளவு பெரிய தர்ஜா உங்களுக்கு எப்படி கிடைச்சது? சொன்னாங்க, எனக்கு என்னிடத்தில் ரெண்டு நல்ல பண்பு இருக்கு, அந்த ரெண்டு நல்ல பண்பு அல்லாஹ் தஆலாக்கு பிடிச்சமாயிடுச்சு, அதனால் என்னை தத்துவ மேதை ஆக்கி விட்டான். ரெண்டு என்ன? ஒன்று, நான் வீண் பேச்சு பேச மாட்டேன். ஒன்று பேசுவேன், நல்லதை பேசுவேன், தேவையானது பேசுவேன், இல்லைன்னா பேச மாட்டேன். இன்னொன்று, பேசினால் உண்மையே பேசுவேன், பொய் புரட்டெல்லாம் பேச மாட்டேன். இந்த ரெண்டு அல்லாஹ் தாலாவுக்கு பிடித்தமாகிவிட்டது, அதனால் என்னை அல்லாஹ் இப்படி ஆகிட்டான்னு சொன்னான். நம்முடைய முன்னோர்கள் பார்த்தோன்னு சொன்னால் எப்படியெல்லாம் நம்முடைய நாவை கட்டுப்படுத்திருக்கான்னு சொன்னால், ஒரு இறைநேசர் இருந்தார், ரபி இப்னு ஹைசம். என்ன பேர்? ரபி இப்னு ஹைசம். அவர் என்ன செய்வாருன்னு சொன்னால், எப்பவுமே பேப்பர் பேனா கையில் வச்சுருப்பார், ஜேப்பில் பேப்பர் வச்சுருப்பார், சின்ன நோட்டு இருக்குல்ல அது மாதிரி வச்சுருப்பார், நோட்டு பேனா வச்சுருப்பார். என்ன பேசுகிறாரோ உடனே எழுதிக்குவார், என்ன பேசுனேன் அப்படின்னு சொல்லி. அதையும் பேச மாட்டார், பேசினாலும் உடனே குறிச்சிக்குவார் என்ன பேசணும் அப்படின்னு சொல்லி. அப்போ காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அவர் பேசியதெல்லாம் குறித்து வைத்துக் கொள்வார். ராத்திரிக்கு படுக்க போகும்போது எடுத்து பார்ப்பார், நான் இன்றைக்கி என்ன பேசியிருக்கேன், அல்ஹம்துலில்லாஹ் நல்லது பேசியிருக்கேன், நல்லது பேசியிருக்கேன், நல்லது, தப்பு பேசியிருக்கேன், யா அல்லாஹ் நான் தப்பு பேசிட்டேன் மன்னிச்சிரு யா அல்லாஹ். நல்லது பேசியிருந்தால் அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்வார், தவறாக பேசியிருந்தால் அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்டு தான் படுப்பார். இப்படியெல்லாம் கண்ட்ரோல் பண்ணியிருக்கிறார். அப்போ நாம் என்ன அல்லாஹ் ரசூல் சொல்லித் தருகிறார்கள், உங்களுடைய நாவை நீங்கள் உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைக்க வேண்டுமானால் அல்லாஹ் ரசூல் சொல்லுகின்ற பயிற்சி என்ன? வலிசானன் சாக்கிரா, தேவையா பேசணும், சும்மா நேரத்தில் அல்லாஹ்வுடைய சிக்கர் செய்யணும். அந்த நாக்குக்கு வேலை கொடுத்துட்டு இருக்கணும். எந்த அளவுக்கு சிக்கர் செய்யணும்? அல்லாஹ் சொல்லுகிறான், வஸ்குருல்லா சிக்கரன் கசீரா, அதிகமாக சிக்கர் செய்யுங்கள். அப்போ அதிகமாக சிக்கர் செய்கிறதா இருந்தால் உலக வேலையை பார்க்கக்கூடாது, வியாபாரம் பண்ணணுமா கூடாதா, தொழில் செய்யணுமா கூடாதா, ஆஃபீஸ் போனமா கூடாதா, விவசாயம் பண்ணமா கூடாதான்னு சொன்னால் அல்லாஹ் சொல்கிறான், செய்யுங்க. ஃபைதா குதியத்தி ஸலாத்து ஃபன்தஷிரு ஃபில் அர்த் வப்தகு மின் ஃபத்லில்லாஹ். கடமையான தொழுகை முடித்து விட்டு நீங்கள் செல்லுங்கள். வப்தகு மின் ஃபத்லில்லாஹ், உங்க உங்க வேலையை பாருங்க, வியாபாரம் செய்யுங்க, தொழில் செய்யுங்க, எல்லாம் செய்யுங்க, விவசாயம் செய்யுங்க. ஆனால் அதிகமாக என்ன செய்ய வேண்டும்? வஸ்குருல்லாஹ கசீரா, அல்லாஹ்வுடைய சிக்கர் அதிகமாக செய்யுங்கள், அதை மறந்துடாதீங்க. அப்படி செய்தால் லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெற்றவர்களாக விடுவீர்கள். இந்த உலகத்திலும் அல்லாஹ் உங்களை வெற்றி கொடுப்பான், மறுமையிலும் வெற்றி. இந்த உலகத்தில் எல்லாம் என்ன வெற்றிகள்? நிறைய வெற்றிகள் இருக்கிறது. நம்ம முக்கியமான வெற்றி என்ன? அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் பிசிக்கிரில்லா தத்துவ இன்னுல் குலூப். நீங்கள் எந்த அளவுக்கு அல்லாஹ் சிக்கர் செய்வீர்களோ மன நிம்மதி கிடைக்கும். மன நிம்மதி எங்கே? பணத்தில் கிடைக்குமா? பதவியில் கிடைக்குமா? எதில் கிடைக்கும்? ஜிக்கிருல்லா, அல்லாஹ் ஜிக்கர் செய்து கொண்டிருங்கள், மனசு ஆறுதல் கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும். பல கஷ்டங்கள் இருக்கிறது, அல்லாஹ் அந்த ஜிக்கருடைய பரக்கத்தை கொண்டு இந்த கஷ்டத்தை நீக்கிடுவான். உதாரணத்துக்கு அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே நம்ம எல்லாம் கேள்விப்பட்ட சம்பவம் தான், நமக்கெல்லாம் தெரிஞ்ச சம்பவம். என்ன சம்பவம்? யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் சம்பவம். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் நபி அவர்கள் மீன் வயிற்றுக்குள் சென்று விட்டார்கள். மீன் அவரை முழுங்கிடுச்சா இல்லையா? கேள்விப்பட்டிருக்குமா இல்லையா? மீன் முழுங்கிடுச்சு. அப்போ எப்படி வெளியே வந்தாங்க? அங்கே போய் அல்லாஹ்வை நினைத்து ஜிக்ர் செய்கிறாங்க. என்ன ஜிக்ர் செய்கிறாங்க? லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்து மினத் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்து மினத் ஸாலிமீன். இது இந்த ஜிக்ருக்கு பேர் துஆ யூனுஸ்னு சொல்லுவாங்க. அந்த துஆவை ஓதினார்கள். அல்லாஹ் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்றான், ஃபல்தகமஹுல் ஹூத், மீன் அவர்களை முழுகி கொண்டது, உள்ளே சென்று கஷ்டப்பட்டார்கள். ஃபலௌலா அன்னஹு கான மினல் முஸப்பிஹீன், அங்கே அவர்கள் அல்லாஹ்வை ஜிக்ர் செய்யாமல் இருந்திருந்தால், அல்லாஹ்வை ஜிக்ர் செய்யாமல் இருந்திருந்தால் லலபிஸ ஃபீ பத்னிஹி இலா யௌமி யுபஅஸூன், கியாமத் நாள் வரைக்கும் அங்கேயே அவர்கள் இருந்திருப்பார்கள். அதுதான் அவர்களுக்கு கபர் நல்லா சொல்றோம்.
அல்லாஹ் சொல்றான், வகதாலிக ஃபஸ்தஜப்னா லஹு வனஜ்ஜைனாஹு மினல் கம்மி. அவர் ஜிக்ர் செய்தார், அவருடைய கஷ்டத்தை நாம் போக்கினோம், வெளியில் கொண்டு வந்தோம் சொல்லிட்டு அல்லாஹ் நமக்கு சொல்றான், வகதாலிக நுஞ்சில் மோமினீன். இதே போன்று கஷ்டங்கள் வரும்போதெல்லாம் நீங்கள் அல்லாஹ் நினைத்தால் உங்களுக்கும் நான் கவலை கஷ்டத்தை போக்குவேன். அல்லாஹ் வாக்களிக்கின்றான். எப்படி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய கஷ்டத்தை நீக்கினாரோ அதே போன்று நீங்கள் கஷ்டமான நேரத்தில் அல்லாஹ் நினைவு கூர்ந்தால், ஜிக்ர் செய்தால் நுஞ்சில் மோமினீன், மோமின்களை நாம் காப்பாற்றுவோம் அல்லாஹ் சொல்றோம். துன்யாவுடைய நிறைய ஃபாய்தா இருக்கு, இது ஒரு ஃபாய்தா. ஆகிரத்தில் ஃபாய்தா என்ன? அதுவும் நிறைய ஃபாய்தா இருக்கு. நாளை மறுமையில் நாம் எல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம், அல்லாஹ் விசாரணை செய்வான்ல, விசாரணை ஒவ்வொருத்தரும் விசாரணை அல்லாட்ட பதில் சொல்லி ஆகணும். ஆனால் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சில நல்லடியார்களுக்கு அல்லாஹ் தாலா விசாரணை இல்லாமல் போங்க, நீங்கள் விஐபி இருக்குல்ல, கஸ்டம்ஸில் என்ன செய்கிறாங்க, ஊருக்கு போயிட்டு வரும்போது எல்லாரும் செக் பண்ணுவான். ஒரு கேட் இருக்கும், விஐபி கேட்டு, அவங்களுக்கு செக்கிங் கிடையாது, நீங்கள் போகலாம் போகலாம் போகலாம். அதை மாதிரி விஐபிக்கள் விசாரணை இல்லாமல் நீ சொர்க்கத்துக்கு போப்பா, அதுக்கப்புறம் தான் விசாரணை. அவர்களில் ஒரு கூட்டம் யார் என்றால் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நாளை மறுமையிலே அல்லாஹு தாலா மலக்குமார்களை சொல்லி அழைப்பான், அறிவாளிகள் எங்கே? ஐன உலுல் அல்பாப், குர்ஆன் ஷரீஃபில் வருது உலுல் அல்பாப், அறிஞர்கள், அறிவாளிகள் யார், அகல்மந்த் யார்? அப்போ சஹாபாங்க மலக்குமா கேட்பாங்க, யா அல்லாஹ், யார் மலக் அந்த அறிவாளிகள்? அல்லாஹ் சொல்லுவான், அல்லதீன யத்குரூன அல்லாஹ கியாமன் வ குஊதன் வ அலா ஜுனூபிஹிம். அவர்கள் உலகத்தில் வாழுகின்ற பொழுது நின்ற நிலையிலும் உட்கார்ந்த நிலையிலும் படுத்த நிலையிலும் எல்லா நிலையிலும் அல்லாஹ்வை சிக்ர் செய்து கொண்டே இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களை கொண்டு முன்னால் கொண்டு வரப்பட்டு அவர்களுக்கு விசாரணை இல்லாமல் அல்லாஹ் சொர்க்கத்துக்கு அனுப்புவான். எவ்வளோ பெரிய நியாமத், பாக்கியம். அதனால் தான் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இந்த உலகத்தில் 4 பாக்கியங்கள் கிடைத்து விட்டால் எல்லா பாக்கியமும், உலகத்தில் எல்லா பாக்கியம் கிடைத்த மாதிரி மறுமையில் எல்லா பாக்கியம் கிடைத்த மாதிரி, அதில் ஒன்று என்னங்க, லிசானன் சாக்கிரா, அல்லாஹ் ஜிக்ர் செய்யக்கூடிய நாவு. இந்த ஜிக்ருடைய பலன் எப்போ தெரியும் நமக்கு? நாளை மறுமை போன பிறகு. எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சொர்க்கவாசிகள் இருக்காங்கல்ல, சொர்க்கத்துக்கு போயிட்டாங்க, சொர்க்கத்துக்கு போயிட்டா கவலை வருமாங்க? எல்லாமே இருக்காங்க. அல்லாஹ் சொல்ல, வலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி அன்ஃபுசுக்கும், நீங்கள் விரும்பியதெல்லாம் கிடைக்கும் உனக்கு, நிரந்தரமானது. அப்படி இருந்தால் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இருந்தாலும் சொர்க்கவாசிகளுக்கு ஒரு விஷயத்தில் கவலை ஏற்படும்.
என்ன விஷயம் சொன்னாங்க? இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது அல்லாஹ்வை சிக்கர் செய்யாமல் கழிந்த நேரத்தை பற்றி கவலைப்படுவாங்க. ஆஹா, எவ்வளோ நேரத்தை வீணாக்கிட்டோம். ஒவ்வொரு சுபஹான் அல்லாஹ், ஒவ்வொரு அல்ஹம்துலில்லாஹ் எவ்வளோ சிறப்பு இருக்கிறது சொர்க்கத்தில், அந்த நேரத்தை கூட நாம் பயன்படுத்தியிருந்தால் நன்றாக இருக்குமே என்று சொர்க்கவாசிகளும் கவலைப்படுவார்கள் ஜிக்ரை மறந்த நேரத்தை பற்றி. எனவே அல்லாஹு தாலா கூறியபடி, ரசூலுல்லாஹ் கூறியபடி நாம் அதிகமாக திக்ர் செய்ய வேண்டும். நம்முடைய நாவை ஜிக்ர் செய்வதற்காக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்யக்கூடிய நல்லடியார் கூட்டத்திலே சேர்த்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.